வர்ற மாடு மதுரை அண்ணன் எம்பி ஆம்புலன்ஸ் ரவி என்ன மாடுப்பா. மதுரை எம்பி ஆம்புலன்ஸ் ரவி மாடு. வர்ற மாட்டுக்கு ஒரு சைக்கிள், முதலமைச்சர் வழங்கும் ஒரு cycle. Madurai M P ambulance Ravi மாடு, முதலமைச்சர் வழங்கும் ஒரு சைக்கிள். மாடு சூப்பர் மாடுங்க. மாடு வெற்றி பெற்றது. அருமையான மாடு. மதுரை மாவட்டம் அம்பலத்தடி அஜித் மாடுப்பா. மதுரை மாவட்டம் அம்பலத்தடி அஜித் மாடு. புடிச்சு பார், தொட்டு பார். ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் மட்டும். அருமையான வீரர், அருமையான கலை. உற்றாத நல்லா புடி. மாடு தூக்கி போட்டா மாட்டுக்கு தான் உனக்கு கிடையாது. வீரர் வெற்றி பெற்றார்ப்பா. வீரர் வெற்றி பெற்றார். திருச்சி ஜல்லிக்கட்டு ராஜேஷ் சார்பாக திருச்சி எலந்தப்பட்டி தலைவர் இபிஎஸ் தமிழ் மாடு. ஜல்லிக்கட்டு ராஜேஷ் சார்பாக திருச்சி எலந்தப்பட்டி தலைவர் இபிஎஸ் தமிழ் மாடுப்பா. புடிச்சு பார், தொட்டு பார். அருமையான மாடு, புடிச்சு பார். சூப்பர் மாடு. மாடு வெற்றி பெற்றதுப்பா. மாரியம்மன் லாரி சர்வீஸ் வீரபாண்டி மாடுப்பா. மாரியம்மன் லாரி சர்வீஸ் வீரபாண்டி மாடு. தம்பி நல்லா பிடிச்சாதான் மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றா சொல்லிடுறோம் பாத்துங்க. இல்லாட்டி மாட்டுக்கு தான் பரிசு. மாடு வெற்றி பெற்றது. விளையாட்டுத்துறை அமைச்சர் வழங்கும் ஒரு தங்க காசு. விளையாட்டுத்துறை அமைச்சர் அண்ணன் உதயநிதி வழங்கும் ஒரு தங்க காசு. தோப்பூர் அடைக்கலம் காத்த ஐயனார் முசுண்டிகிரிப்பட்டி வைத்தீஸ் மாடுப்பா. மாண்புமிகு முதலமைச்சர் வழங்கும் ஒரு தங்க காசு. சூப்பர் மாடு. மாடு வெற்றி பெற்றதுப்பா. மாடு வெற்றி பெற்றது, ஒரு தங்க காசு. சிவகங்கை மாவட்டம் மிளகனூர் சரவண கண்ணன் மாடு சுல்லான்பா. மிளகனூர் சரவணன் கண்ணன் மாடு சுல்லான். சிவகங்கை மாவட்டம் மிளகனூர் சரவண கண்ணன் மாடு சுல்லான். புடிச்சு பார், தொட்டு பார். வீரரா காலையன் பார்த்தாலும் தொட்டு பார். சிவகங்கை மாவட்டம் மிளகனூர் சரவண கண்ணன் மாடு சுல்லான்பா. சூப்பர் அருமையான மாடு. மாண்புமிகு முதலமைச்சர் வழங்கும் ஒரு தங்க காசு. திருச்சி அன்பில் மகேஷ் பொய்யாமொழி சிறப்பாக. அண்ணே இந்த மாடு தானா? இவங்க தான் ஓனரா?
எப்ப அங்க நிக்கிற நாலு பேர் முதல்ல வெளியில போங்க.
அந்த மாட்டுக்கு இந்த மாட்டுக்கும் ரெண்டுக்குமே இவங்க தான் ஓனர்.
அந்த நாலு பேர் வெளியில போங்க. எதுக்கு நிக்கிறீங்க?
ரெண்டுக்குமே இந்த இவங்க தான் ஓனர். மங்கத்தேன்பட்டி கணேஷ் கருப்பைய மாடுப்பா.
நாலு பேர் வெளியில போப்பா.
மங்கத்தேன்பட்டி கணேஷ் கருப்பைய மாடு.
ஒரு சைக்கிள் பா. ஆனா மைய மகேஷ் பொய்யாமொழி மாட்டுக்கு பின்னாடி பாருங்க, அவங்க தான் ஓனர். புதுக்கோட்டை மாவட்டம் கணபதிபுரம் மருது குரூஸ் மாடு சண்முக மாடுப்பா. புதுக்கோட்டை மாவட்டம் கணபதிபுரம் மருது குரூஸ் மாடு சண்முக மாடுப்பா. மாடு இங்கிட்டு ஓனர், அது ஓனர் மாடு சூப்பர் மாடு. ஆனா அன்பில் மகேஷ் பொய்யாமொழி மாடு ஏற்கனவே விளையாண்ட மாடு. ஓனர் வந்து இங்க பேரை கொடுத்துட்டு போயிருங்க. ஏற்கனவே விளையாண்ட மாடு ஓனர் மட்டும் இங்க பேரை கொடுத்துட்டு போயிருங்க. ஸ்டேஜுக்கு வந்து ஸ்டேஜுக்கு வந்து பேரை கொடுத்துட்டு போயிருங்க. யாரோட மாடுன்னு கரெக்டா. சேலம் மாவட்டம் Attur Ponni petrol bunk A V M மாடுப்பா. அருமையான மாடு, சூப்பர் மாடு, வெற்றி பெற்று ஒரு சைக்கிள்.
எப்பா அந்த மாட்டுக்காரங்களாம் வெளியில போங்க. ஏன் அங்க இங்கேயும் ஓர ஓரமா நின்னுக்கிட்டு இருக்கீங்க? மாடு அங்க வந்துரும்ல, போங்க வெளியில போங்க முதல்ல.
அந்த மாட்டின் உரிமையாளர்கள் அந்த எல்லை கோட்டுக்கு அந்த பக்கம் நில்லுங்க, பரிசு அறிவிக்க மாட்டாங்க. அதே மாதிரி நம்ம போலீஸ் வண்டி நிக்கிறதுக்கு பக்கத்துல பேரிகார்டுல பூரா தொங்கி நிக்கிறீங்க.
யார் மாடுனே? புதுக்கோட்டை மருது குரூப் கூடநேந்தல் ஐயனார் கோயில் மாடுப்பா.
பேரிகார்டு சாஞ்சிராம பேரிகார்டுல பூரா தொங்கி நிக்கிறீங்க நம்ம ஆளுங்க.
ஐயனார் கோயில் மாடு,
அது கொஞ்சம் பாதுகாப்பா நிக்கணும் தம்பி.
ஐயனார் கோயில் மாடு, சூப்பர் மாடுங்க, அருமையான மாடு, வெற்றி பெற்றதுப்பா. அண்ணா மேல ஏறி சொல்லுங்கண்ணே. யாருமே சொல்ல அப்படி சொன்னாலும் நோட் பண்ண மாட்டாங்க. மாட்டோட ஓனர் கரெக்டா இங்க சொல்லணும். விருதுநகர் மாவட்டம் வத்திராப்பு தெற்கு தெரு மூர்த்தி கீதாரி மாடுப்பா. சேர்வாரன் கோயில் மாடு, சேர்வாரன் கோயில் மாடுப்பா. அருமையான காலை, அருமையான வீரர், மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார்ப்பா. சூப்பர் வீரர். மதுரை திமுக வடக்கு மாவட்ட துணை செயலாளர் ஆசைக்கண்ணனுக்கு வந்த மாடு வீரபாண்டி வினோத் நினைவாக புதுக்கோட்டை மண்டையூர் கணேசன் மாடு வேதாப்பா.
பாரம்பரியம் கலாச்சாரம் மிக்க அந்த ஜல்லிக்கட்டில் சிறந்த காளைக்கு ஒரு காரும் சிறந்த வீரருக்கு ஒரு காரும் தமிழ்நாடு முதலமைச்சர் மற்றும் விளையாட்டுத்துறை அமைச்சர் சிறப்பாக மாண்புமிகு முதலமைச்சர் சிறப்பாக சிறந்த இரண்டாவது வீரருக்கு ஒரு பைக்கும் சிறந்த இரண்டாவது காளைக்கு ஒரு பைக்கும் மாண்புமிகு தமிழ்நாடு அரசு சார்பாக சிறந்த காளை சிறந்த வீரருக்கு ஒரு லட்சமும் இரண்டாவது பரிசாக எழுபத்தி ஐயாயிரமும் மூன்றாவது பரிசாக ஐயாய ஐம்பதாயிரமும் முதல் முறையாக நம்மளுடைய கலைஞர் நூற்றாண்டு ஏறுதழுவுதல் அரங்கத்தில் நடக்கக்கூடிய இந்த ஜல்லிக்கட்டு மைதானத்தில் மாண்புமிகு தமிழ்நாடு அரசு தர இருக்கிறார்கள்.
ஹலோ ஹலோ,
முதல் பரிசு ஒரு லட்சம், இரண்டாவது பரிசு எழுபத்தி அஞ்சாயிரம், மூன்றாவது பரிசு ஐம்பதாயிரம் என மூன்று பரிசுகள் தமிழ்நாடு அரசு சார்பாக தலா இரண்டு வீரருக்கும் மூன்று வீரருக்கும் மூன்று காளைக்கும் தர இருக்கிறார்கள்.
ஒரு வழியா மைக்கு கையில கிடைச்சிருச்சு. ரொம்ப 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 சந்தோஷமா இருக்கு. அத்தனை ஆண்களுக்கும் சிறப்பானது ஒரு வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு கலைஞர் நூற்றாண்டு
புரிஞ்சு பாரு, தொட்டு பார், அழகுடா, அற்புதம்டா, அருமையான மாடு, சூப்பர் பாரு.
ஏறு தழுவுதல் நினைவகம் உண்மையிலேயே
தமிழ்நாடு முதலமைச்சர் சார்பா ஒரு தங்க காசு. சூப்பர் மாடுங்க. யார் மாடுங்க இது? சீட்டை கொடுங்க. ஒன்றிய திமுக இளைஞரணி போல சந்தன கருப்பு மாடுப்பா, சந்தன கருப்பு மாடு.
காலை வருது பாரு துள்ளிக்கிட்டு,
புரிஞ்சு பாரு, தொட்டு பாரு,
காலை வருது பாரு துள்ளிக்கிட்டு.
சந்தன கருப்பு மாடு, தொட்டு பாரு.
தமிழனுடைய தனி அடையாளமே நம்ம ஜல்லிக்கட்டு தாங்க.
மாண்புமிகு முதலமைச்சர் வழங்கும் ஒரு தங்க காசு. சூப்பர் மாடு வெற்றி பெற்றதுப்பா.
சீறி வரும் காளையின் வேகமும் ஏறி வரும் காளையரின் வேகமும் ஒரே நேர்கோட்டில் நிற்பதுதான் ஜல்லிக்கட்டு.
இளைஞரணி அமைப்பாளர் சந்தன கருப்பு மாடுப்பா.
காளையா காளையரா, திமிழ் கொண்ட காளையா திமிர் கொண்ட காளையர்களா?
மாடு சூப்பர் மாடுங்க. இது யாரு மாடுண்ணே? என்ன மாத்தி மாத்தி சீட்டு கொடுக்குறீங்க? சீட்டு கரெக்டா வரல சார்.
எப்பா சீட்டை வாங்கி மாட்டு ஓனர்களை கரெக்டா கொடுப்பாங்களா?
ஆனா பின்னாடி நிக்கிற மாடு சீட்டு கொடுத்துருக்காங்க, இது வேற மாடாம்ண்ணே. எப்படி நோட் பண்றது?
இது இது யார் மாடு?
சூப்பர் மாடு, மாடு வெற்றி பெற்றது. இது வேற மாடாண்ணே எம்எல்ஏ, இது வேற மாடா.